அதிமுக நான் பேசவே மாட்டேன்னு சொன்னார் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள். ஆனால் ஐயா ஓபிஎஸ் அவர்களை அழைச்சி தமிழ்நாட்டினுடைய அரசியல் கள நிலவரங்களை கேட்டு தெரிஞ்சிருக்கிறார். அதிமுகவுக்கு ஒரு இருண்ட காலம் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமியுடைய காலம்தான். இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபஸ்ட் டைம் இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் ஐயா ஓபிஎஸ் அவர்களை அழைச்சி தமிழ்நாட்டினுடைய அரசியல் நிலவரங்களை பற்றி கேட்டு தெரிஞ்சிருக்கிறார். ஐயா ஓபிஎஸ் அவர்களும் தமிழ்நாட்டினுடைய யதார்த்த கள அரசியலை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. தமிழக வெற்றி கழகம் புதிதாக வந்து உருவாகியிருக்குது. இன்றைக்கு வந்து இளைஞர்களுடைய செல்வாக்கு இருக்குது, பெண்களுடைய செல்வாக்குமே வந்து அதிகமாக இருக்குது. அதனால் ஒரு திரை திரைக்கவர்ச்சியிலிருந்து வந்தவர் விஜய் இன்றைக்கி வந்து ஒரு தமிழக வெற்றி கழகம் ஒரு கட்சியை ஆரம்பிச்சிருக்கிறாரு. மக்கள் அவர் பின்னாடி செல்ல ஆரம்பிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சும் பேசியிருக்கிறாங்க. அதிமுக ஒருங்கிணைந்தால் தான் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறதையும் வந்து பேசியிருக்கிறாங்க. எப்போதும் போல் ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் அப்படிங்கிற ஒரு இடத்தை நோக்கி நம்ம நகர்ந்தால் மட்டும்தான் நம்ம வந்து தேர்தலை வந்து சந்திக்க முடியும், வெற்றி பெற முடியும். அப்படி இல்லாமல் எடப்பாடி பழனிசாமி சொல்கிறது மாதிரி நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி போனார்னா எதிர்கட்சி தலைவராக கூட வர முடியாத ஒரு சூழல் வந்து உருவாயிரும். பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லி அமித்ஷா அவர்கள்ட்ட ஐயா ஓபிஎஸ் அவர்கள் சொன்னதாக ஒரு தகவல். அமித்ஷா அவர்களும் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் சொன்னதை கூர்ந்து கவனிச்சுக்கிட்டாங்க. மூன்று முறை தமிழகம் வந்த அமித்ஷா அவர்கள் ஐயா ஓபிஎஸ் அவர்களை சந்தித்து பேசவே இல்லை. ஆனால் இன்னைக்கு ஐயா ஓபிஎஸ் அவர்களை டெல்லிக்கு அழைத்து ச இது தமிழ்நாட்டினுடைய கள நிலவரங்களை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்கன்னா ஐயா ஓபிஎஸ் அவருடைய பலம் என்னன்னு நல்லா தெரியும். டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் வெற்றி பெற்றால் மட்டும்தான் அதிமுக ஆட்சி அமைக்க முடியும். கொங்கு மண்டலத்தை நம்பி மட்டும் இங்கே ஆட்சி அமைக்க முடியாது. இன்றைக்கி கொங்கு மண்டலமே வந்து பாதியாக போயிடுச்சு. இன்றைக்கி செங்கோட்டையன் ஒரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி வீழ்த்துறதுதான் ஒரே குறி அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் வந்து வேலை செஞ்சிட்ருக்கார். கொங்கு மண்டலத்தில் வந்து புரட்சித் தலைவி அம்மா இருக்கும்போது இன்றைக்கி வந்து பெருவாரியான இடங்களை வந்து அதிமுகவுக்கு வந்து வெற்றி பெற்ற இடங்களாக இருந்தது. ஆனால் இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமி தலைமையை நம்பி யாரும் ஓட்டு போடுவாங்களா? அதுக்கும் வழி இல்லை. அப்போ பிஜேபி என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஓபிஎஸ் எப்படியாவது கட்சிக்கு உள்ளே கொண்டு வந்தால் தான் நம்ம வந்து தென் மாவட்டங்களில் பிஜேபி நின்றதுன்னா அந்த இடங்களில் வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு கணக்கோடு தான் அவங்களும் வந்து வேலை செய்கிறாங்க. ஓபிஎஸ் இல்லாமல் அதிமுக அரசியல் இல்லை அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக தெரியுது. என்னதான் வந்து நம்ம வந்து பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி களத்துக்குள்ளே போனாலும் அது நடக்காத காரியம்தான். எடப்பாடி பழனிசாமி ஒரு கட்டத்தில் என்ன பண்ணார், தமிழக வெற்றி கழகம் வந்து கூட்டணிக்கு வந்துடாதா அப்படிங்கிற ஒரு இயக்கத்துலேயும் இருந்தார். ஆனால் அவங்க வந்து ஒரு பெரிய பூட்டாக போட்டு பூட்டிட்டாங்க. இனி அதி பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்க எந்த கட்சியோடையும் நாங்கள் கூட்டணிக்கு வரமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயே எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய ஏமாற்றம் ஆயிடுச்சு. இப்போ பிஜேபி என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஒரு பலமான ஒரு கூட்டணியை வந்து உருவாக்கி நம்ம வந்து திமுகவை வீழ்த்தணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி நம்பி மட்டும் நம்ம வந்து தே தேர்தல் களத்தில் போனோம்னா கண்டிப்பாக தோற்று போயிடுவோம் அப்படிங்கிறதும் ரொம்ப தெளிவாக தெரிஞ்சுதான் ஐயா ஓபிஎஸ் அவர்களை அழைச்சி வந்து பேசியிருக்கிறாங்க. கூட்டணிக்குள்ளே எப்படியாவது டிடிவி தினகரனை கொண்டு வரணும் அப்படிங்கிறதான் பிஜேபியினுடைய நிலைப்பாடு. இப்போ அண்ணாமலை அவர்களும் அந்த அதற்கான ஒரு முயற்சியை வந்து எடுத்துகிட்டு இருக்கார். ஒரு கோவிலில் நடந்த ஒரு விழாவில் கூட பார்த்தீங்கன்னா ஐயா ஓபிஎஸ் அவர்களை சந்தித்து பேசினார். அதுக்கடுத்து வந்து இது டிடிவி தினகரன் அவர்களுமே வந்து வீட்டுக்கு வரவழைச்சு விருந்துலாம் அளித்தாங்க. அது முடிஞ்ச உடனேயே ம மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை சந்திக்க அண்ணாமலை அவர்களுமே வந்து போனாங்க. பிஜேபியினுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்னா, ஒரு பலமான ஒரு கூட்டணியை உருவாக்கணும். பலமான ஒரு கூட்டணியை உருவாக்கணும் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி தலைமை நம்பி கூட்டணி வருவதற்கு யாரும் தயாராக இல்லை. ஓபிஎஸ் எப்படியாவது கட்சிக்கு உள்ளே கொண்டு வந்துடணும் அப்படிங்கிற எண்ணத்தில் பிஜேபி இருக்கிறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அதுக்கு மசியவே மாட்டேங்கிறார். எல்லாம் ஒரு பயம்தான். அந்த பயத்தினால தான் அதிமுகவை ஒருங்கிணைக்க மறுக்கிறார். பிஜேபி மெகா கூட்டணி உருவாக்குறதுக்கு அவங்க என்னென்ன மாதிரியான ஒரு யுக்திகள்லாம் கையாளுறாங்க அப்படின்னா, பாட்டாளி மக்கள் கட்சியை ஒருங்கிணைந்து அதிமுக கூட்டணிக்குள்ளே கொண்டு வந்துடணும், தேமுதிகவை கொண்டு வந்துடணும், இங்கிட்ட என்டிஏ கூட்டணிக்குள்ளேயே விலகி இருக்கக்கூடிய ஐயா ஓபிஎஸ், டிடிவி தினகரன், ஜான் பாண்டியன் இவர்களையெல்லாம் கொண்டு வந்து ஒரு பெரிய ஒரு கூட்டணியை வந்து நம்ம உருவாக்கி மக்கள் மத்தியில் கொண்டு போனால் தான் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் பிஜேபி வந்து செயல்படுறாங்க. பிஜேபி எடுக்கக்கூடிய இந்த முன்னெடுப்பு சாத்தியமா அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி தலைமையாக இருக்கிற வரைக்கும் இது சாத்தியம் இல்லை அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. டிடிவி தினகரன் கூட சொன்னாங்க, எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராகிறதுக்கு நாங்கள் எதுக்கு பாடுபடணும் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க வந்து பேசுகிறாங்க. வேட்பாளரை மாற்றுங்க, முதலமைச்சர் வேட்பாளரை மாற்றுங்க, கூட்டணியில் இணைவது பற்றி நாங்கள் வந்து பரிசீலனை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலுமே எடப்பாடி பழனிசாமியுடைய காலம்தான் அதிமுகவினுடைய இருண்ட காலமாகவே இருக்குது. ஏன்னா அதிமுக ஒருங்கிணைந்தால் தான் வெற்றி பெற முடியும். இதை தொடர்ந்து நான் வந்து சொல்லிக்கிட்டே வர்றேன். அதிமுக ஒருங்கிணையாமல் எடப்பாடி பழனிசாமி தேர்தலை சந்திச்சார் அப்படின்னா பூஜ்ஜியம் தான். அவர் எதிர்கட்சி தலைவராக கூட வர முடியாது. இப்போ அதிமுக ஒருங்கிணையணும் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி சம்மதிச்சாகணும். எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராகிறதா இருந்தாலுமே அதிமுக ஒருங்கிணைந்தாதான் முடியும். எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை ஒருங்கிணைக்க சம்மதிக்காதனால இங்கே என்ன நடக்குது அப்படின்னா, அந்த அதிமுகவுக்கு விடக்கூடிய வாக்குகள் எல்லாமே இன்னைக்கு வேறு கட்சிகளை நோக்கி போக வேண்டிய சூழல் வந்து ஏற்படுது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆரும் புரட்சித் தலைவி அம்மா அவர்களும் அதிமுகவுடைய தொண்டர்கள் வேறு கட்சிக்கு போய் ஓட்டு போடுங்கன்னு கட்சியை வளர்க்கலை. எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அதிமுகவில் இருக்கிறவங்க வேறு கட்சிக்கு ஓட்டு போடுங்க அப்படிங்கிற மாதிரி ஒருங்கிணைப்பை மறுத்துக்கிட்டே வர்றாரு. இப்போ தமிழக வெற்றி கழகம் முழுக்க முழுக்க நம்பி இருக்கிறது இங்கே அதிமுகவுடைய வாக்குகளை பெரும்பாலும் வந்து நம்பி இருக்கிறாங்க. ஏன்னா எப்படியும் வந்து அதிமுக வாக்குகள் வந்து நம்ம பக்கம் வந்துடும். எடப்பாடி பழனிசாமி ஒருங்கிணைக்க மறுக்கிறாரு, நாலு பிரிவாக இருக்குது. அந்த விரக்தியில் இருக்கக்கூடிய வாக்குகளும் திமுகவுடைய எதிர்ப்பு வாக்குகளும் நம்ம பக்கம் வந்துடும் சொல்லிவிட்டு அவங்க வந்து தேர்தல் காலத்தை கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்களுமே தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க. நான் பல தடவை இதை நான் உங்கள்ட்ட வீடியோவில் அவங்க சொல்லிட்டே வர்றேன். இணைப்புக்கு எந்த விதமான நிபந்தனையும் இல்லை அப்படின்னு தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வந்தாலும் எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு, எனது தலைமையை ஏற்று எதிர்பார்ப்பு இல்லாமல் நீங்கள் வந்து கூட்டணிக்குள்ள இது கட்சிக்குள்ளே வந்தால் நாங்கள் வந்து ஏற்றுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி நயினார் நாகேந்திரன்ட்ட சொன்னதாக ஒரு தகவல் வந்து வெளியானது. எதிர்பார்ப்பு இல்லாமல் வந்து எப்படி இணைகிறது அப்படின்னு இருக்கு இல்லையா? இப்போ மூணு முறை முதலமைச்சராக இருந்தவர், கட்சியினுடைய பொருளாளராக இருந்தவர், கட்சிக்காக உழைச்சவர், எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் சும்மா போய் சேர முடியுமா? இதை நான் கவுன்சிலராக நான் வந்து கட்சியில் வந்து சேர்ந்துக்கிறேன்னு சொல்கிறது, கவுன்சிலராக இருந்தாலுமே ஒரு கட்சியில் போய் சேர்றாங்க அப்படின்னா எனக்கு இதை பண்ணி கொடுங்க அப்படின்னு இருக்கு இல்லையா? இப்போ ஐயா ஓபிஎஸ் அவர்கள் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளராக இருந்தவங்க இன்றைக்கி அந்த ஒருங்கிணைப்பாளர் பொ பொறுப்பில் இருந்துட்டு இன்றைக்கி வந்து அவரை தூக்கி விட்டறிஞ்சிட்டு நம்ம வந்து பொதுச்செயலாளர் வரணுங்கிறதுக்காகவே கட்சியை பிளவுபடுத்தினவர் எடப்பாடி பழனிசாமி. அப்போ கட்சியினுடைய சட்ட விதிகளையே மாற்றிட்டு தொண்டர்களை தெருவில் நிப்பாட்டிட்டு இன்றைக்கி வந்து நான் வந்து தேர்தல் களம் போகிறேன், வெற்றி பெற போகிறேன், நான் அதிமுக ஆட்சி அமைக்க போகிறேன்னு சொன்னால் யார் நம்புவா? எடப்பாடி பழனிசாமி தலைமை பொறுப்பில் இருக்கிற வரைக்கும் அதிமுக வெற்றி பெற முடியாது அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக தெரிஞ்சுது. இப்போ பல பேர் வந்து என்ன சொல்லிட்டு இருக்காங்க, ஒருங்கிணைந்து செயல்படுவோம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமியுடைய பிடிவாதம் ஒருங்கிணைப்புக்கு சாத்தியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு வட்டம் கூவிட்டு இருக்கிறாரு. என்னத்தை தான் எடப்பாடி பழனிசாமி இணைப்பில்லை இணைப்பில்லை இணைப்பில்லைன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இடங்களையும் கூவிட்டு இருந்தாலும், நான் தான் பொதுச் செயலாளர்னு சொல்லி மக்கள் மத்தியில் அவர் சொல்லிக்கிட்டே இருந்தாலும் மக்கள் எடப்பாடி பழனிசாமியை நம்ப தயாராக இல்லை. எடப்பாடி பழனிசாமி நம்பிக்கைக்குரியவராகவும் இல்லை. இப்படி இருக்கிறதுனால தான் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் ஐயா ஓபிஎஸ் அவர்களை அழைச்சி அதிமுக ஒருங்கிணைப்பு, அதிமுகவினுடைய அரசியல் நடவடிக்கைகளை பற்றி கேட்டு தெரிஞ்சிருக்கிறாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன வந்தது? எடப்பாடி பழனிசாமி அதிமுக ஒருங்கிணைப்புக்கு ஏன் தடுக்கிறாரு அப்படின்னா, ஓபிஎஸ் கட்சிக்குள்ளே வந்துட்டா நமக்கான இடம் காலியாகும் அப்படிங்கிற ஒரு பயம். ரெண்டாவது வந்து ஈகோ, அவருக்கு வந்து ஒரு பயம் இருக்குது. அந்த பயம் வந்து அதிமுக ஒருங்கிணைக்க விடாமல் தான் தடுக்குது. ஓபிஎஸ் உள்ளே வந்துடக்கூடாது, வந்துட்டாங்கன்னா நமக்கான இடம் இந்த இடத்துல இருக்காது அப்படின்னு சொல்லிவிட்டு அவருக்கு ரொம்ப தெளிவாக தெரிஞ்சுது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமியை நம்பி யாரும் இங்கே இருக்கக்கூடிய பொதுக்குழு உறுப்பினர்கள், செயற்குழு உறுப்பினர்கள்லாம் இல்லை. அவர் கொடுக்கக்கூடிய அந்த டாப்பாக பண்ணுவாங்க இல்லையா, மா மாவட்ட செயலாளர் கூட்டத்திலையும் செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர் கூட்டத்திலையும் அந்த டாப்பாக பண்ணுவாங்க இல்லையா, கொடுக்க வேண்டியதை கொடுத்ததுனால தான் அவங்களாம் இருக்கிறாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமிகிட்ட எல்லாரும் விசுவாசமாக இருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா? அது கிடையாது. அவரோடைய பணம் காசுகளுக்கு தான் ரொம்ப விசுவாசமாக வந்து இருக்கிறாங்க. நாளை ஐயா ஓபிஎஸ் அவர்கள் கட்சிக்கு உள்ளே போயிட்டாங்க அப்படின்னா எல்லாரும் இந்த பக்கம் திரும்பிடுவாங்க. ஏன்னா அம்மாவால் அடையாளம் கட்டப்பட்டவர், மூணு முறை முதலமைச்சராக இருந்தவர், யாரையும் வந்து அதட்டி பேசாதவர், அதிர்ந்து பேசாதவர், சாஃப்டாக நடந்துக்கக்கூடியவர். அப்படி இருக்கிற ஒரு தலைமை வந்து அப்படி இருக்கக்கூடிய தலைமை தான் ஐயா ஓபிஎஸ். அவங்க பின்னாடி எல்லாரும் வந்துருவாங்க அப்படிங்கிற அவருக்கு ஒரு பயம் வந்து எடப்பாடி பழனிசாமி இருக்கிறதுனால தான் அதிமுகவை ஒருங்கிணைக்க முற்றிலும் வந்து தவிர்க்கிறாரு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தலில் அதிமுக வெற்றி பெறலை அப்படின்னா அதிமுக இருக்கிற இடம் தெரியாமல் போயிடும். நன்றி, வணக்கம்.